வீட்லேயே ஈஸியாக கம்ப்யூட்டர் சாம்பிராணி எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? டெய்லியும் நம்ம சாமிக்கு பூ போடுவோம். அந்த பூவை கீழே தூக்கி போடாமல் அதை வெயில காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடயே வந்து கொஞ்சம் ரோஸ் வாட்டர், நெய், தசாங்கம். தசாங்கம் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அது வாங்கிக்கோங்க. பால் சாம்பிராணி பொடி, இது கூட வந்து வெட்டிவேர், ஜவ்வாது, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், நார்மல் கற்பூரம், ஊதுபத்தி இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் காய வச்ச பூ போட்டுக்கலாம். இது கூடயே வந்து பால் சாம்பிராணி, பச்சை கற்பூரம், நார்மல் கற்பூரம், ஏலக்காய், பட்டை, கிராம்பும் போட்டுக்கலாம். வெட்டி வேர் போட்டுக்கலாம். ஊதுபத்தியில் உள்ள குச்சியை எடுத்துகிட்டு அந்த கருப்பாக இருக்கிறதையும் போட்டுக்கலாம். இது கூடயே கொஞ்சமாக ஜவ்வாது, நெய் 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு இது எல்லாம் மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கிங்க. மாற்றிட்டு இது கூட தசாங்க பவுடர் வந்து போட்டுட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து கொஞ்சமாக ரோஸ் வாட்டரையும் கொஞ்சம் நெய்யும் ஊற்றிட்டு நல்லா கையில் இப்படி நாம்பி பிடிச்சா நல்லா ஸ்டிஃபாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டுங்க. இப்போ உங்களுக்கு எந்த வடிவத்தில் வேணுமோ அந்த வடிவத்தில் நீங்கள் வந்து இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து பிடிச்சி எடுத்துக்கங்க. நான் வந்து ஊசி போடுறதுக்கெல்லாம் அந்த சிரஞ்சு இருக்கு இல்லையா, அதை வச்சு நான் இன்றைக்கி வந்து வட்ட வடிவத்தில் எடுத்திருக்கேன். தசாங்க பவுடர் வாங்கினீங்க அப்படின்னா அதுலேயே வந்து கூம்பு வடிவத்தில் ஒரு தருவாங்க. அதை வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி ரெடி பண்ணலாம். இதெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறமா 2 நாளைக்கு வெயிலில் காய வச்சு இதெல்லாம் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் வந்து டெய்லியும் நீங்கள் இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றி பாருங்கள். நல்லா மணமாகவும் இருக்கும். வீடே பார்த்தீங்கன்னா தெய்வீக கடாட்சத்தோடு இருக்கும்.